ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம காத்துட்டு இருந்த ரோமாவோட காது குத்து செம்ம கலகலன்னு பிரம்மாண்டமாக பயங்கர கொண்டாட்டமாக நடந்துச்சு, நடந்து முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக ரோமா வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் நம்ம எல்லாருக்குமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு நீங்கள் ரோமா பிறந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவள் நடந்ததுலேருந்து பேசுனதுலேருந்து எல்லாமே யூடியூப் வாயிலாக நீங்கள் வர்ச்சுவலாக பார்த்துருக்கீங்க. ஸோ ரோமாவோட காது குத்தில் நீங்கள் கலந்துக்காம எப்படி? ஸோ வாங்க ரோமாவோட காது குத்தை வர்ச்சுவலாக கலந்து கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நைட்டு நல்லபடியாக பூஜை முடிஞ்சுது. பேச முடியல அந்த அளவுக்கு சத்தம் போட்டு சாமியை கூப்பிட்டு நல்லபடியாக காவு சட்டி கொடுத்தோம். சாமி வந்து காவு வாங்கிச்சு, சாப்பாடு எடுத்துக்கிச்சு. ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு ஃபைவ் ஹவர் இன்னும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரையும் மிச்சம் மீதி விசேஷத்தில் சிறப்பாக முடிக்கணும். முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். அந்த கடவுளை வேண்டிகிட்டு இருக்கேன் எப்படி போகுதுன்ற மாதிரி. இப்போ மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் மொதல் ஒரு விஷயத்த நோட் பண்ணீங்களா? நேற்று மழை பெய்யல, நே நே முன்னா நேற்று மழை பெய்யல. இல்லைன்னா வந்து இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது.
ஆமாம், மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் எவ்வளோ பயந்தீங்க கடைசியில்.
ஆமாம், மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்க, மொட்டை ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு
இது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரிங்க. அதனால நம்ம ரோமாக்கு மட்டும் வந்து காது குத்து கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரோட அண்ணன் பிள்ளைக்கு வந்து காது குத்து நடந்துட்டு இருக்கு, அவரோட பெரியப்பா பையனுக்கு. ரோமா ரோமா சொல்லு,
அது வீடியோ பார்க்க பாருங்க, அங்கே பாரு, அது இங்கே பாரு, மூக்கு குத்துடா.
ரோமா எவ்வளவு ஹாப்பி இங்க பாரு, ரோமா எவ்வளவு ஹாப்பியா இருக்கு பாரு, மொட்டை அடிக்க போறத.
மேலுங்க அளவு எடுத்து பாருடி. யார் அமிழ்தியோட மாமா முன்னாடி வாங்க.
ஏ ரோமா, ரோமா, ஏய் மொட்டை அடிக்க போறாங்கடி.
உனக்கு முடிய ரெடி பண்ணிக்கிறீங்க நீங்க.
நாலு வருஷமா உன் மண்டையில இந்த முடி போக போகுது. What you feel? என்ன நீ இதை பத்தி நினைக்கிற சொல்.
நான் நினைக்கல, அது பார்க்கலாம்.
ஆ, எதுக்கு நீ சிரிச்சிட்டு இருக்க இப்ப?
நான்
ஆ,
சிரிச்சு மொட்டை அடிக்கிறதுக்காக.
எதுக்கு இவ்வளவு ஆர்வம் உனக்கு சொல்லு?
ஆமா, சந்தனம் தருவாங்க.
முடி எடுக்கிறதுக்கு உனக்கு ஆர்வமா? ஆ, திரும்பி கொஞ்ச நாள்ல வளர்ந்துரும் சரியா?
தெரியும் தெரியும்.
ஆ, உனக்கு தெரியுமா? என்னதான் உனக்கு தெரியாது. ஐயோ சளி பிடிச்சிச்சு என் பிள்ளைக்கு.
ரைனி மொட்டை தான் பூ முடி எடுத்துட்டேன். சும்மா முடி கை சாமிக்கு.
ஷோ.
அவ்வளோதாங்க.
ஏன்னா சுடு தண்ணி இல்லையா?
இங்கதான் கொட்டுவாங்க.
அங்க லைட்டா தெரிக்குது போல.
மீட் my சித்தப்பா பையன் சிவரூபன். ஸோ என் தம்பி மடியில் தான் வந்து மொட்டை அடிக்கிறோம். அண்ட் காது குத்துறதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி இருக்குது. நீங்கள் அதை வந்து சூன் பார்க்கலாம், யார் மடியில் வந்து காது குத்த போகிறோம் அப்படின்றத. லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல நாங்களும் கேமியோ நிறைய வச்சுருக்கோம். ஸோ யா
ஓடிபி அந்த இறக்கத்துல உள்ள வர சொல்லியா? அவ்வளவு தூரம் குழந்தைக்கெல்லாம் வச்சுட்டு வர முடியாது இல்லையா?
அவனுக்கு இத்தனைக்கும் ஐம்பது ரூபா, இதுக்கு நூறு ரூபா தரணும். மொத இதுன்றனால.
இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, இன்னும் ரெண்டு பேரும் வருவாங்களா?
ரோமா வந்து பொம்மை மாதிரி உட்காந்துக்குச்சு. ஒரு செகண்ட் ஒரு இன்ச்சு கூட நகரவே கிடையாது. அழகா போஸ் கொடுத்து கியூட்டா மொட்டை அடிச்சுக்கிச்சு. வெயிட் பண்ணி பாருங்க காது குத்தப்ப என்னென்ன நடக்க போகுதுன்னு. கண்ணை மூடு.
ஹரி ஹரி நீ எங்கடா
உன் முடிக்குள்ள போச்சுன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
அமேசான் காடுகள்ல சிறந்த காடு என் காடு.
இல்ல இல்ல,
இங்கே
ஏ ரோமா கியூட்டு.
ஆடாத பாப்பா, ஆடாத பாப்பா.
சரி, ஃபர்ஸ்ட் போய் கிளம்பிக்கோ.
நான் போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாதிரி தட்டு எடுத்துட்டு வந்து சரியா இருக்கும்.
எங்கள் அக்கா அக்கா நைட்லேருந்து தூங்கலை, இங்கேயே உட்காந்துருந்தாங்க. இப்போ போயிட்டு திருப்பி தட்டை எடுத்துகிட்டு வரேன்னு இருக்காங்க. மணி ஒம்பது மணிக்குள்ளே வந்துடணும். ஏன்னா ஒம்பது மணிக்கு அம்மா பாவம் ஒம்பது மணிக்குள்ளே வரணும்ல,
தட்டெடுக்க போல ட்ரெஸ் மாத்த
ஐயோ, எனக்கு பசிக்குது.
தூங்குறதுக்கு நேரம் கிடையாது. சாப்பாடு ரெடி ஆயிடும்.
நான்
ரோமா குட்டி மொட்டை போட்டாச்சு.
பண்ணு.
இப்ப கிளம்பலாமா? கிளம்பிட்டு காது குத்த போறோம் ரோமாக்கு. கலர் கலரா தோடு போட்டுக்க போறா ரோமா. ஏன் ரோமா குட்டி?
ஸ்டிக்கர் வைக்க வேணாம் இனிமேட்டு. ஆ.
A few moments later.
Sarasu good morning.
Good morning.
Ready ஆகிட்டியா?
ம் ஹாப்பி கும்பிட்டேன்.
ஹாப்பியா? நல்லபடியாக சாமி கும்பிட்டியா? ஸோ ரோமாக்கு இப்போ அப்போன்னு சொல்லி மொட்டை அடித்து முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சாமி கும்பிட்டா தான் எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. இப்போ சாப்பாடு ரெடியாகி சாப்பாடு ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. காது குத்துறதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா நைன் டு டுவெல் தேர்ட்டி வரையும் இருக்கிறதுனால பொறுமையாக காது குத்தலாம். ஆனால் என்னன்னா காது குத்துறது சீக்கிரம் வந்ததுனால நம்மளுக்கு nine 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 four அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவரை போய் ஆப்செட் பண்ணிட்டு நம்ம காது குத்துறதுக்கு ரெடி ஆகணும். அப்புறம் என்ன சொல்கிறது, மொட்டை இதா அதான்னு சொல்லிட்டு மொட்டை அடித்து முடிச்சாச்சு. ரோமா செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. பார்த்துருப்பேன், சிரிச்சுட்டு சந்தோஷமாக அடிச்சது. காது அதே மாதிரி குத்திக்கிறேன், எனக்கு பயமே இல்லை டாடி அப்படின்னு சொல்லுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சார் சார், எல்லா புகழும் இறைவனுக்கே.
ம் யா நான் ரெடி.
போகலாம்.
அம்மா. ஸோ நாங்கள் இங்கே ரூம் போட்டிருக்க இடமே ரொம்ப அழகாக அமைதியாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் தூங்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. குளிச்சு கிளம்புறதுக்கு மட்டும்தான் உதவிச்சு. அதுவே எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் பார்க்க அது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வாங்க நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த ஹாலே செம்ம கிராண்டாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஹாலு. இங்கே பார்த்தீங்கன்னா ஊஞ்சல்லாம் கூட போட்டிருக்காங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஒரு நின்று ஃபோட்டோ எடுக்கிற அளவு கூட டைம் இல்லை, எல்லாம் கிளம்பிட்டாங்க. நானும் கிளம்புறேன். வாங்க நம்ம ரோமா போய் காது குத்து பண்ணுவோம். முந்தர் நாள் சாமி கும்பிட்றது சிறப்பாக நடந்தது. அடுத்த நாள் மொட்டை அடிக்கிறதும் சிறப்பாக நடந்தது. நெக்ஸ்ட்டு காது குத்துறதும் சிறப்பாக நடந்துரும். அப்போ வந்து ட்ரிபிள் தமாக்கா மாதிரி ட்ரிபிள் ஹாப்பினஸ். ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பினஸோட நல்ல சாமி கும்பிட்ட ஒரு பவரோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாலாவது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, அதான் வந்து கறிச்சோறு. ஸோ நான் எங்கள் காது குத்துல வந்து கறிச்சோறு தான் போடுவாங்க. அது ஒரு பயங்கரமான ஹாப்பினஸ் தான். எப்போவும் வந்து பிரியாணி போடுவாங்க. இந்த தாட்டி வந்து நான் சொன்ன மாதிரி வேட்டச்சாறு வந்து போட்டாங்க. அது யார் சொல்லி போட்டாங்கன்னு தெரில, ஆனால் சந்தோஷம் என்னமோ எனக்கு தான்.
ட்ரைனிங் பாத்தியா?
நான் சொன்ன கேமியோ இவர் தான். இவர் தான் வந்து பிரவீன் அண்ணா. ஸோ என் வீட்டுக்காரோட அத்தை பையன். இவர் என் கூட பிறக்காத அண்ணன் மாதிரி தான். ஸோ நானும் இவரும் நல்லா அடிச்சுப்போம், பயங்கர பாசமாகவும் இருப்போம். நானும் என் மாமியாரும் முன்னாடியே யோசிச்சு வச்சுட்டோம். ஸோ இவர் மடியில் வந்து காது குத்தலாம் அப்படின்னு பேசிலாம் வச்சுட்டோம். பட் நாங்கள் அவர்கிட்ட வந்து சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு காது குத்து அன்னைக்கு திடீர்னு வந்து வாங்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டோம். அவர் செம்ம ஹாப்பி ஆயிட்டாரு.
எங்க சரசு? சரசு ரெண்டு சரசு வாங்க.
இங்கதான் இருக்காங்க, இங்கதான் இருக்காங்க.
சித்தி சரசு இங்க வாங்க பின்னாடி. நான் இங்க இருக்கேன். ரூபன் எங்க மெயின்?
வாழைப்பழம் தான் ஃபோக்கஸ் ஆகுது.
என்னால கண்ணு வலி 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 சாமி வலி விடுங்களா? சாமி வலி விடுங்க, சாமி வலி விடுங்க.
ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு.
ஏ smile smile smile.
Smile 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 smile.
வேற லெவல்ரா தலைவீடா.
ரோமா வந்து அழுவும் நான் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக சொல்கிறது ஈஸி, நான் அழுவ மாட்டேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக பெரியவங்களுக்கு கூட வலிக்கும் காது குத்துனா. நான்லாம் வந்து மூக்கு குத்தி சைடு காது குத்தி ஒவ்வொரு தாட்டியும் கண்ணில் தார தாரையாக தண்ணி வந்துடும். அழுவலைனாலும் கண்ணில் தண்ணி வந்துடும். பட் இவ ஒரு சொட்டு கூட கண்ணிலையும் தண்ணி வரல, அழுகவே இல்லை ரோமா.
ஏ சிரி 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 சிரிச்சிரு சிரிச்சிரு கண்ணு, சிரிச்சிரு கண்ணு, அவ்வளவுதான் கண்ணு.
விசில் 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 சாப்பிட்டதுக்கு வைக்கணுமா? நீங்க அழுதாதான் வைக்கணுமாமா? எங்க பேத்திலாம் அழுவ மாட்டேங்குது.
ஐயோ தள்ளி விட்டுறீங்க.
ரோமாடா ஃபயர்ரா பா, கிளாப் டு ரோமாப்பா.
எல்லாத்துக்கும் வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு. Thank you சொல்லு.
வணக்கம். ஏய் நன்றி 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 சொல்லு.
நன்றி சொல்லு. அப்படியே சாமி அப்படியே நடந்து போ.
வணக்கம் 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 சொல்லு தங்கம்.
சாமி மலை போட்டு போட்டு. இது இருக்கிற எல்லாரும் வாங்க. சரி அப்படியே போ, முன்னாடி போ, இப்படி போயிரு.
சரி, மொத காது குத்துறப்பயாச்சும் வந்து உங்களுக்கு வந்து புதுசு சரி தெரியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் ரெண்டாவது காது குத்துறப்பெல்லாம் மூஞ்ச பாருங்க, என் மூஞ்ச நான் வந்து கண்டிப்பாக அழுவு போகிறேன் அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அழுகவே இல்லைங்க. எனக்கு செம பெருமையாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ ஸ்டபானா ஒரு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளாம் எவ்வளோ ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட விழுந்துட்டு அழுதுட்டு இருப்போம், மூக்கொழுகிட்டு எல்லாத்துக்கும் வம்பிழுத்துக்கிட்டு அழுதுகிட்டு. எனக்கு செம்ம பெருமையாக இருக்குங்க சீரியஸாகவே. இப்படிதான் வந்து ஸ்கூலுக்கு நினச்சி சேர்த்தோம், அவ அழமாட்டா, கரெக்டாக இருந்துக்குவா அப்படி இப்படின்ட்டு. என்னன்னா கொஞ்சம் பாசக்கரப்பில்ல. ஸோ நாங்கள் இருக்கணும், அவங்களுக்கு எல்லாருமே இருக்கணும். நான், என் வீட்டுக்காரு, என் மாமியார், பிரசித்தியா, நாங்கள் எங்கள் ஃபேமிலி மொத்தமும் இருந்தால் தான் அவள் வந்து காமாக இருக்கா, அவள் அவளாக இருக்கா. ஸோ எல்லாமே அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியுது, நல்ல சந்தோஷமாக இருக்கா. அழுகாமல் வந்து காது குத்திக்கிட்டதுலாம் வந்து ஹிஸ்ட்ரின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல எத்தனை பிள்ளைங்க இப்படி அழுகாமல் வந்து காது குத்திக்குன்னு. நிஜமாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நீங்கள் அழுதிங்களா இல்லையான்றதையும் சொல்லுங்கள் காது குத்தப்ப.
தங்கப்பட்டடி தங்கம், அழகுடி.
function வந்து இனிதே நிறைவடைந்தது. எனக்கு வந்து நேரம் ஆக ஆக தூக்கம் கண்ணை கட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ மொதல் நாள் ஃபுல்லாக தூங்கல, ஃபுல்லாக பொங்கல் வைக்க, சாப்பாடு செய்ய, அப்படி இப்படின்னு வேலை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இவங்க சைடு வந்து மருமகங்கள்லாம் வந்து சாமிக்கு படையல் சாப்பாடு எல்லாம் செய்யணும். அதுவும் விடிய விடிய முழிச்சிருந்து செய்யணும். அதுதான் கொஞ்சம் வந்து கேர் ஆயிடுச்சு. ஒரு மத்தியானம் போலலாம் வந்து ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு என்னோட ஃபேவரட் வேட்டச்சாறு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு தண்ணி குழம்பு தான், மட்டன் தண்ணி குழம்பு. ஆனால் அது ரொம்ப டெலிஷியஸாக டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ஃபேவரட் குழம்பு. சாமி கும்பிட்றதுனால இந்த குழம்புக்குன்னே எனக்கு ஒரு தனி ஃபேண்டம் இருக்குது சின்ன வயசுலேருந்து. ஆனால் இருந்த கிறக்கத்தில் என்னால் சாப்பிடலாம் முடியல.
மொட்டை அடித்து முடிச்சாச்சு. சரியான டயர்டு. ரோமா மொட்டை ஆகிட்டா. நான் முடியை வெட்டி பியர்ட் ட்ரிம் பண்ணிட்டு ஆளே வேறு மாதிரி நானும் மாறிட்டேன். என்ன தான் டயர்டாக இருந்தாலும் நம் தலைவர் படத்தை மிஸ் பண்ண முடியுமா? கூலி அதோட வைப் சரியாக செட் ஆகிருக்கு. செமையாக வந்து கூலி கூலி கூலின்னு கேட்டு கேட்டு மோனிஷா இந்த பாட்டு மோனிகா இதெல்லாம் கேட்டு வைப் ஆனதுனால டிக்கெட் என்ன டயர்டாக இருந்தாலும் போகிறோன்னு ஃபஸ்ட் டே ஈவினிங் ஷோ போட்டாச்சு செவன் ஃபார்ட்டிக்கு. இப்போ நம்ம தேட்டருக்கு போகிறோம். ஒரு பத்து பேர்த்துக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். ரொம்ப தேட்டரில் எப்பயும் அங்கே பார்த்தா தான் ஒரு வைபாக இருக்கும். தக் லைஃபுக்கு வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் மிஸ் பண்ணிட்டோம் டிராஃபிக்கால். இந்த அந்த சம்பவம் இப்போ நடக்காமல் கரெக்ட் டைமுக்கு படத்துக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு சீன் வந்து பார்ப்போம்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் இருக்குது அந்த கூலி படத்தில் திருச்சியில் ஒரு ஸ்பெஷலாக, அது என்னென்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். படம் வந்து மிக்சடு ரிவ்யூஸாக தான் இருக்குது. பட் நான் எனக்கு அந்த படம் பர்சனலாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். பார்த்துட்டு எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். கூலிக்கு போகிறோம்.
கூலி படம் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படம். ஸோ அவரோட படத்தை அப்படியே வந்து வரிசைப்படுத்தினா இந்த படம் கடைசி என்னோட லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த படம் அவ்வளோவா என்னோட எதிர்பார்ப்பை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் மிக்சட் ஒப்பீனியன் இருந்துச்சு, எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் போயிருந்தேன். ஜெயிலரே ஆக்சுவலாக எனக்கு வந்து ரொம்பலாம் பிடிக்கல. பட் அது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறவங்க கூட இது அதை விட கம்மியாக இருக்கும்னு தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து முன்னாடிலாம் அந்த சீரியல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓடாமல் கொஞ்சம் டம் ஆகிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு வந்து வேறு சீரியலில் இருக்கவங்களாம் வந்து இந்த சீரியலை இன்வைட் பண்ணி ஒரு கலப்பு டமாக்கா மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. வர வர சினிமாலேயே அதான் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் ஒவ்வொரு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்தும் ஒவ்வொரு டாப் நடிகர்களை வந்து சேர்த்து விட்டா படம் ஹிட் ஆகிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துடுச்சு. எனக்கு ஏன்னு தெரியல, அது மட்டும் போதுமான்னு தெரியல. நிறையா பேர் ஆனால் அதை லைக் பண்ணி பார்க்குறவங்களும் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆளுனால தான் இந்த மாதிரி படங்கள் வந்து ரிலீஸும் ஆகுது. எனிவேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு இதை பற்றின கருத்து எதுவுமே இல்லைங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து சினிமா வந்து என்டர்டெயின்மெண்ட்கானது தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள், தலைவர் படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். பேசிக்காக வந்து தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து பிடிக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ யாரோட ரிவ்யூவும் வச்சுட்டு போகாமலாம் இருக்காதீங்க, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஃபேமிலியோடு போகிறப்ப மட்டும் நீங்கள் யாரோ ஒருத்தவங்க வந்து போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, எல்லோரும் சேர்ந்து போகிறோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாயிப்படுது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் படம் மொதல் ஒரு மூணு நாளுக்குள்ளே போனால் என்ன ஒரு சந்தோஷமாக என்ன ஒரு ஆரவாரமாக இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா யாரும் கத்தவே இல்லை, அப்படியே மயான அமைதியாக இருந்தது. அப்புறம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்றது கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. எப்படியோங்க நம்ம ரோமா குட்டி காது குத்து நல்லா சிறப்பாக தரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்தது ஃபங்க்ஷன், நீங்கள் பார்த்தது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, வீடியோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா, இதை பற்றின கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல அப்படியே தட்டி விடுங்க. So next next super super வீடியோஸ்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.